அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, new syllabus படி பொது தமிழுக்கு நம்ம வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். தினமும் முப்பது கேள்விகளாக இன்று பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் நாள். இதில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் எடுத்து டைப் பண்ணி தான் கொடுக்கறது. அதில் ஏதாவது தவறுகள் வந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அன்வான்டாகலாம் சில பேர் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. தப்பு இருந்தால் நான் ஒத்துக்கிறேன். அதாவது உங்களுக்கு இப்போ பி வந்து பயனற்ற செயல் அப்படிங்கிறத நான் வந்து தவறுதலாக கொடுத்துருந்தேன். எப்போவுமே தப்பு வராது. தவறுகள் நடந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதற்குரியதை நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். முதல் கேள்வி பாருங்கள். விழலுக்கு இறைத்த நீர் போல இந்த உவமை விளக்கும் பொருள் என்ன? விழலுக்கு இறைத்த நீர் போல, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனற்ற செயலை குறிப்பதாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல். இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருள் என்ன? மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்னா தடையின்றி மிகுதியாய் என்பது சரி. இதே மாதிரி நீங்கள் அந்த முப்பதுக்கு வந்து கமெண்ட்ஸில் கூட சொல்ல வேண்டாம், எவ்வளவு மார்க் எடுத்தேன்னு கண்டிப்பாக நோட் பண்ணிகிட்டே வாங்க. தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். கவிதாவால் உரை படிக்கப்பட்டது அப்படின்னாவே நமக்கு ஞாபகம் வந்துடும். அதாவது சட்டி உடைந்து போயிற்றுன்னு நேற்று பார்த்தோம். அது மாதிரி போயிற்று, படிக்கப்பட்டது, இதெல்லாம் வந்தால் பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எந்த நூல்? ஆப்ஷனில் வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி என்பது சரி. அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க. அங்கை இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? ஆப்ஷன்ல அகம் கூட்டல் கை என்பதுதான் சரியான விடையாகும். பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. மல்லிகை வந்து குளத்தில் பூக்கும் மலர் அல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான பிழை திருத்தன தொடர் எது? மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று என்பது சரியான ஒன்று. Will wind என்ற ஆங்கில சொல்லிற்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. Will wind என்பது எதை குறிக்கும்னா சுழல் காற்றை குறிப்பதாகும். தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுத. தகர வரிசை என்ன கொடுத்துருக்காங்க? திண்ணை, தங்கம், துணை, தாழ்பால், தீ, தீது. இது தா வரிசை. ததா, தி தீ, அதே மாதிரி து து, இந்த வரிசை. இதற்கு சரியான ஒன்று அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. த தா தங்கம் தாழ்பால் திண்ணை தீ தீது துணை என்பது சரியான அகரவரிசையாகும். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்க. உழவு மண் ஏர் மாடு. இது மாதிரி உயிரெழுத்துக்கள் வந்தால் எது ஃபஸ்ட்டு வரும்னு நம்ம நோட் பண்ணிக்கணும். ஆப்ஷனில் உழவு ஏர் மண் மாடு என்பது சரியான அகரவரிசை. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. நட, இதற்கு ஆப்ஷன்ல என்ன வரும்? நடத்தல்ங்கிறது தொழிற்பெயர், நடந்து வினையெச்சம், நடந்த பெயரெச்சம். இதில் எப்படி சொல்கிறோம்? ஆ கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம், அதே மாதிரி ஊ ஈ கொண்டு முடிஞ்சா வினையெச்சம். இதே மாதிரி தொழிற்பெயருக்கு தல், ஆடுதல், பாடுதல், நடத்தல், ஓடுதல்னு வரும். இதில் வினைமுற்று பார்த்தீங்கன்னா நடந்தான் என்பது வினைமுற்றாகும். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. தீ ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும், துன்பத்தை தரும். ஆப்ஷன்ல என்றும் இடும்பை தருவது எது என்பது சரியான வினா. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? கலங்காது, இதுல எதிர்மறை வினையெச்சம் என்பது சரியான ஒன்று. பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர், அதே மாதிரி என்ன ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வந்து வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும் என்பது சரியான ஒன்று. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. முதுமொழி காஞ்சி இதனுடைய வேறு பெயர் என்ன? ஆப்ஷன்ல அறவுரை கோவை என்று அழைக்கப்படுவது முதுமொழி காஞ்சியாகும். பொம்மல் என்பதன் பொருள் என்ன? பொம்மல், இதுல சொல்லும் பொருளை பொம்மல் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷன்ல பொம்மல் என்பது சோற்றை குறிப்பதாகும். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், இது பழமொழி நானூற்று வரி. அதுல புகவா என்பதன் பொருள் என்ன? புகாவா என்பதன் பொருள் என்ன? புகாவா என்பது உணவை குறிப்பதாகும். சரியான மரபுத்தொடர் பொருள் என்ன? ஆகாய தாமரை, இதனுடைய மரபுத்தொடருடைய பொருள் என்ன? ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று என்பது சரியான விடை. புத்துயிரூட்டி, இதை எப்படி நம்ம பிரித்தெழுத முடியும்? புத்துயிரூட்டி, ஆப்ஷன்ல பாருங்க. புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி என்பது சரியான விடை. பொருந்தா வினைமரபை கண்டறிக. பொருந்தாத ஒன்று. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தார். இதுல பொருந்தாத ஒன்று பார்த்தீங்கன்னா முறுக்கு உண்டார் என்பது பொருந்தாத வினைமரபாகும். பே சாரி மேதை இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? மேதை அறிவாளி, பேதைங்கிறது சரியான விடையாகும். தவறான இணையை அறிக. ஜுவாலை தீயின் அனல் இல்லைன்னா ஒளி, கார் காரன் மகிழ்விந்து ஒளி, சப்தம்னா ஓசை, ஈக்குவலாக நிலையாக என்பது ஈக்குவலாக என்ன வரணும்? சமமாக. இதுல நிலையாக என்பது தவறான இணையாகும். மடலி அல்லது வடலி என்பதை குறிக்கும் பொருள் தேர்க. மடலி இல்லைன்னா வடலி என்பதை எதனுடைய இளநிலையை குறிக்கும்? மடலி அல்லது வடலி என்பது பனையின் இளநிலை என்பது சரியான ஒன்று. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்வதே இலக்கணம் எனப்படும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகைப்படும். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆ முதல் அவ் வரையுள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரையாகும். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேருவதால் தோன்றும் இருநூற்றி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களாகும். இந்த பத்தியிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் எத்தனைன்னு பார்த்தோம், ஐந்து. உயிருக்கு முதன்மையானது எது? உயிருக்கு முதன்மையானதாக உள்ளது காற்று. உயிர் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? உயிரெழுத்து எவ்வளவுன்னு பார்த்தோம், பனிரெண்டு என்பது சரியான விடை. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? மெய்யெழுத்துக்கள் எவ்வளவு கால அளவில் ஒலிக்கும்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதுல உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள். அதில் மொத்த எழுத்துக்கள் எவ்வளவு பார்த்தோம், இருநூற்றி பதினாறு எழுத்துக்களாகும். எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் சரியான புதிய சொல் கிடைக்கும்? கண் கூட்டல் அழகு, பண் கூட்டல் உண்டு, கண் கூட்டல் உண்டு, விண் கூட்டல் உண்டு. இதுல சரியானது பார்த்தீங்கன்னா கண் கூட்டல் அழகு, கண் அழகு என்பது சரியான ஒன்று. பொருளுக்கேற்ற வினைமரபை எழுதுக.
இதில் சோறு தின்னா, சாப்பிடா, உண்ணா, பருகா. இதில் பார்த்தீங்கன்னா சோறு உண் என்பது சரியான வினைமரபு. கடைசி ஒன்று, எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. உசிர் இருக்கிற வரைக்கும் தப்பு செய்ய மாட்டேன். அப்படி இதில் எழுத்து வழக்கு தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிர் இருக்கும் வரை தவறு செய்ய மாட்டேன் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று டே பதினைந்தில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.